இந்த கூட்டத்தினுடைய தேவை என்ன என்பதை இந்த மக்கள், இந்த தலைவர்கள் உங்களிடம் சொல்கிறார்கள். உங்களை அழைப்பது வேற்று நாடோடு போர் செய்வதற்கல்ல. இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் மறுக்கப்படுகிறது. ஒரு சாராரை பெரும்பான்மை வர்க்கம் நசுக்க நினைக்கிறது. வீதிக்கு வந்து போராடுங்கள் என்றுதான் உங்களை அழைக்கிறார்கள். நாம் போராடும் போது நம்மை சுட்டரிப்பதற்காக எவனும் இந்த மண்ணில் வந்துவிட முடியாது. ஏனென்றால் ஆங்கில ஏகாதிபத்தியம் இந்த தேசத்தை அடிமைப்படுத்திய போது இந்த இஸ்லாமிய மக்களுடைய ரத்தம் தான் இந்த சுதந்திர போராட்டத்திற்கு முதலாக செயல்பட்டது. அதற்கு நாம் நிறைய விலைகளை கொடுத்திருக்கிறோம். நீங்கள் எழுச்சி பெற வேண்டும். நீங்கள் எழுச்சி பெற்றால் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய கோழைகள் அடிபடிவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து விட்டால் இந்த தேசத்தில் ஆளக்கூடிய பாசிச சக்தியினுடைய அடிமைகள், ஆர் எஸ் எஸ் அடிமைகள் உங்களை அடிமைப்படுத்துவார்கள். உங்கள் நீங்கள் அடிமைப்படுவதற்காக இந்த தேசம் உருவாக்கப்பட்டது அல்ல. முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள், இரும்பு இரும்பு மங்கை இந்திரா காந்தி அவர்கள் இந்த தேசத்தை ஒரு செழுமையான தேசமாக, ஒரு தனித்துவமான தேசமாக இந்த உலக அரங்கிலே எடுத்துக் கொண்டு வந்தார்கள். ஆனால் ஒரு அசிங்கமான ஒரு அயோக்கியர்களுடைய ஆட்சி இன்றைக்கு மத்தியிலே வந்திருக்கிறது. கபட நாடகம் ஆடுகிறார்கள். சித்தூர் போர், சிந்தூர் போர் என்ற ஒரு போரை உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிந்தூர் போர் எப்படி நடந்தது? நான்கு நாட்கள் நடைபெற்றது. ஏழாம் தேதி நண்பகல், ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு மேல, ஏழாம் தேதி விடியற் காலையில அந்த போர் துவங்கப்பட்டது. அந்த போர் போர் துவங்கப்பட்டு இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் அதற்கு ஆதரவளித்தார்கள். அதில் முஸ்லீம் என்றில்லை, இந்துக்கள் என்றில்லை, கிறிஸ்தவர்கள் என்றில்லை, அனைத்து தர மக்களும் அந்த போருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஏனென்றால் பகல்காமிலே நடந்தது சுற்றுலா வந்த சாதாரண மக்களை இருபத்தாறு உயிர்களை பறிகொடுத்தது காரணமாக அனைவரும் வெகுண்டெழுந்தோம், கொதித்தெழுந்தோம். ஆனால் ஒரு காமெடி பீஸ், ஒரு நரேந்திர மோடி பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்புகளுக்கு முன்கூட்டியே நாங்க எங்க வர போறோம், எங்க சுட போறோம், எங்களுடைய வெடிகுண்டுகளை எங்கே நாங்கள் பயன்படுத்துவோம் என்று முன்கூட்டியே சொல்லிட்டான். காங்கிரஸ் பேரியக்கம் அன்னைக்கு காரிய கமிட்டியை கூட்டி ஒரு தீர்மானத்தை எடுத்தது. இந்த தேசத்திலே இந்த மக்களை பாதுகாப்பதற்காக எந்த தீய சக்திகள் இங்கே வந்தாலும் அவர்களை நாம் துடைத்தறிவோம் என்று, உங்களோடு கை கொடுப்போம் என்று அரசாங்கத்திலே கூறினோம். ஆனா நாலு நாள் அந்த போர் நடந்தது. அந்த போரை யாரு நிறுத்தினான்னு கேட்டா தெரியாது.
அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த போர் மூன்று மணி இருபது முப்பத்தைந்து நிமிடத்திற்கு நிறுத்தப்பட்டாயிற்று என்று. யார் பேசுனா? டொனால்ட் ட்ரம்ப் பேசி இந்த போரை நிறுத்தி இருக்காரு. இங்கே இருந்த ராணுவ வீரர்கள், ராணுவ தளபதிகள் போருக்கு தயாராக தளபதிகளுடைய உத்தரவுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் மூன்று முப்பத்தைந்து மணிக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வலைதள பக்கத்திலே ஒரு பதிவை இடுகிறார், பாகிஸ்தான் இந்தியா போர் முடிவுக்கு வந்தது என்று. இந்த சூழலில இந்த வெளியுறவுத்துறையுடைய அமைச்சர் ஜெய்சங்கர் ஐந்தரை மணிக்கு பத்திரிகையாளர்களை சந்திப்பதாக கூறுகிறார். ஆனால் ஐந்தே கால் மணிக்கு ஐந்து இருபத்தைந்து அந்த ட்ரம்ப் அனைத்து உலக நாடுகள் பத்திரிகைக்கு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் போரை நான் முடித்து வைத்து விட்டேன் என்று. ஆனா அஞ்சரைக்கு நான் பத்திரிகையாளர்களை சந்திப்பேன் என்ற ஜெய்சங்கர் வெட்கப்பட்டு ஒளிச்சிருக்கிறார். ஆறரை மணிக்கு பிறகு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் பத்திரிகையாளர். யார் கொடுக்கிறா? அந்த ஜெயசங்கர் கொடுக்கல, அவருடைய செயலாளரை வச்சு ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தி இந்த போர் முடிவுக்கு வந்தது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் rahul gandi அவர்கள் சித்தூர் போர் யார் இந்த போரை நிறுத்தியது என்று கேள்வி கேட்கின்றார். விவாதத்திற்கு தகுதியற்ற ஒரு நரேந்திர மோடி நாடு நாடாக ஒளிச்சு ஓடிட்டு இருக்கான். இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரு சிஏஏ என்ஆர்சி போராட்டம் ஒவ்வொரு கிராமங்களில் எப்படி நடைபெற்றது என்று உங்களுக்கு தெரியும். அதுபோல வெகுண்டெழுந்து இந்த போராட்டத்தை, இது ஒரு சமுதாயத்திற்கான போராட்டம் அல்ல, இது நாட்டு மக்களை வஞ்சிக்கிற ஒரு கூட்டத்தை எதிர்க்கிற போராட்டம். நீங்கள் எல்லாம் போராட்ட களத்திற்கு வர வேண்டும். ஏன் அந்நிய நாடோடு போர் செய்ய வர வேண்டாம். நம் ஜனநாயகத்தை காப்பதற்காக போராட்டத்திற்கு நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு ஒன்றை கூட இந்த குமரி ட்ரஸ்டை பற்றி நான் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு தூண்டுதலை ஒரு காலகட்டத்தில் இந்த ட்ரஸ்ட் எங்களுக்கு தந்திருக்கு. கொரோனா பேரிடர் காலத்துல கொத்து கொத்தாக மக்கள் செத்து விழுந்தாங்க. மருத்துவமனைகளுக்கு அந்த மக்களை அழைத்து செல்வதற்கு யாரும் இல்லை. அன்றைக்கு இந்த சங்கிகளையும் காணல, சங்பரிவார் கூட்டத்தையும் காணல. இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் தான் தெரு தெருவா வந்து மக்களை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டல்ல போட்டான். நாங்க இளைஞர் காங்கிரஸ் நண்பர்கள், எங்களுக்கும் பொது வாழ்க்கையில் நம்பிக்கை உண்டு, சேவை செய்த உணர்வு உண்டு. நாங்கள் தெருக்கல்ல பார்க்கிறோம், எங்க பார்த்தாலும் இந்த குமரி ட்ரஸ்டினுடைய நண்பர்களும் இஸ்லாமிய மக்கள் தான் வந்து எங்களை எல்லாம் பக்கத்துல இருக்க மக்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க, புதைக்கிறாங்க. அப்பதான் நாங்க கேட்டோம், நாங்களும் இந்த பணியை செய்யலாமா என்று. எனக்கு நல்ல நினைவிருக்கிறது, மூலச்சல் பகுதியில் வச்சு இந்த தோழர்களிடம் நான் கேட்டேன், இந்த கொரோனாவில் நல்லடக்கம் செய்வதற்கு நாங்களும் இதை செய்யலாமா, இதை எப்படி செய்வது என்று அவர்களிடம் கற்றுக்கொண்டுதான் நூற்றி அறுபத்தி எட்டு உடல்களை இந்த மாவட்டத்திலே நாங்கள் சிதைப்பதற்கு, மாவட்டத்தில் அவர்கள் அடக்கம் செய்வதற்கு நாங்கள் சென்று அந்த பணியை செய்தோம். அதற்கு எங்களுக்கு முன்னோடியாக இருந்தவர்கள் இந்த குமரி ட்ரஸ்ட். இது மென்மேலும் வளர வேண்டும், உங்கள் இயக்கம் நல்ல வழியில் செல்ல வேண்டும், நீங்கள் போராட முன்வாருங்கள், உங்களோடு நாங்களும் கைகோர்ப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு.